சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் குளிக்கிறது, வீட்டுல குளிக்கிறது, ஆத்துல குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளவா சிறப்பானதா இருக்காது. சாஸ்திரங்கள் நமக்கு வந்து அத சொல்லப்படல. இப்படி நம்ம ஏதாவது ஒரு சூழ்நிலையில குளிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டா என்ன பண்றது அப்படிங்கும் போது, பொதுவா இதனால குளிக்கிறதுனால இறங்கு பொழுதுல அஸ்தமன பொழுதுல குளிக்கிறதுனால என்ன பிரச்சனை ஏற்படும் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெண்களுக்கு அப்படின்னு சொன்னா முகத்துல வந்து லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா பெண்களுக்குமே இருக்கும். முகத்துல வந்து லக்ஷ்மி இருக்காங்க, லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனா நீங்க இந்த இறங்கு பொழுதுல சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் நம்ம குளிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு நாள் செய்யறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை எதையுமே. அது தொடர்ந்து நம்ம செய்யும் போது சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் குளிக்கும் போது இந்த லக்ஷ்மி கடாட்சம் முகத்துல வந்து குறைஞ்சிட்டே வரும். லக்ஷ்மி கடாட்சம் குறையும், நம்மளோட அந்த அதிர்ஷ்டம், முகத்துல இருக்க வசீகரம் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிட்டே வரும். இத வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவிர்க்க பார்க்கணும். அப்படி முடியல கட்டாயம் வந்து குளிச்சுதான் ஆகணும் அப்படிங்கும் போது அதுக்கான ஒரு பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சின்ன அகல் விளக்கு. அந்த அகல் விளக்கு வந்து எண்ணெய், திரி, இதெல்லாம் நல்லெண்ணெய் சின்ன திரி விட்டு நீங்க ஏத்தி அந்த அகல் விளக்க அந்த தண்ணியில காட்டணும். நீங்க குளிக்கிற தண்ணியில அந்த அகல் விளக்க காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க குளிச்சீங்க அப்படிங்கும்போது இந்த முதல்ல சொன்ன மாதிரியான இந்த பிரச்சனைகள் வந்து இருக்காது.